அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ் அதே மாதிரி நம்மளுடைய பொங்கலை பத்தி நம்மளுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. பொங்கல் வந்து பார்த்தோம்னா எதுக்காக செலிப்ரேட் பண்றோம், பொங்கல்னா ஃபர்ஸ்ட் எப்படி கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கறதே வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இன்னும் தெரி சரியா தெரிய வர்றதில்ல. ஏன்னா நம்ம இப்ப பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நம்ம பொங்கலை எப்படி கொண்டாடணும் என்னங்கிறது எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி நம்ம இப்ப எப்படி கொண்டாடுறோம், இப்ப எப்படி கொண்டாடுறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். ஆஹ் பொங்கல் திருநாள் வந்து பார்த்தோம்னா தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய திருவிழாவா கொண்டாடப்படுறது வந்து பொங்கல் திருவிழா கொண்டாடுறோம். இந்த பொங்கல் திருநாள்ல ஃபர்ஸ்ட் நாள் வந்து பார்த்தோம்னா போகி பண்டிகை வந்து கொண்டாடுவோம். போகி பண்டிகையில வந்து பார்த்தோம்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும்ங்கிறது வந்து போகி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல வந்து நம்மளுடைய வீட்டுல இருக்கிற தேவையில்லாத பழைய விஷயங்களாகட்டும், பயன்படாம இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து தீயில போட்டு நம்ம வந்து கொளுத்திட்டு நம்மளுக்கு தேவையான அத்தியாவசியங்கள் எல்லாத்தையுமே வந்து புதுசா வாங்குறதுக்காக கொண்டாடப்படுறது வந்து போகி பண்டிகை. இதே நாள்ல நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. கிராமங்கள்ல வந்து இப்போ வரைக்குமே அது பண்ணிட்டு தான் இருக்காங்க. காப்பு கட்டுறதுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த வேப்பலை, கூலப்பூ இதெல்லாம் வச்சு காப்பு கட்டுவாங்க. அந்த மாதிரி கட்டுறது வந்து போகி பண்டிகை. ஃபர்ஸ்ட் நாள் பண்டிகையில வந்து பார்த்தோம்னா நம்ம போகி பண்டிகை இந்த மாதிரி கொண்டாடுவோம். செகண்ட் டே பார்த்தோம்னா நம்மளுடைய பொங்கல் திருநாள், தமிழர்களுடைய திருநாளே வந்து பொங்கல் திருநாள் தான். இந்த நாள்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம வந்து இயற்கையையும் சூரியனையும் வந்து போற்றும் விதமா நம்ம வந்து பொங்கல் வச்சு நம்ம இயற்கையை வந்து வழிபடுவோம். இந்த நாள்ல நம்ம வந்து பார்த்தோம்னா பொங்கல் வைக்கிறதுக்குமே வந்து நம்ம இப்போ வீட்டுல வந்து கேஸ் ஸ்டவ்ல வைக்கிறது பொங்கல் இல்லை. நம்ம எல்லாருமே கோயில்ல வந்து காலையில நேரம் சூரிய உதயம் ஆகுற டைம்ல கோயில்லையோ இல்ல வெளிப்படையா ஒரு ஒரு சமதளமான ஒரு இடத்துலயோ வந்து நம்ம பொங்கலை வச்சு சூரியனையோ இயற்கையோ வந்து வழிபடுறதுக்காக ரெண்டாவது நாள் பொங்கல் நம்ம வைப்போம். மூணாவது நாள் பார்த்தோம்னா மாட்டு பொங்கல்னு சொல்லுவோம். மாட்டு பொங்கல் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய கால்நடைகள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு அங்கமா இருக்கு. அதனால நம்ம நம்ம வச்சிருக்கிற ஆடு மாடு இது எல்லாத்தையுமே வந்து வருஷம் ஃபுல்லா கரெக்டா பராமரிக்காட்டியும் அந்த நாள்ல மாடுகள் கால்நடைகள் எல்லாத்தையுமே வந்து குளிக்க வச்சு அதோட கொம்புக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சு அதுக்கு வந்து பொங்கல் வச்சு அதையே வந்து போற்றும் விதமா நம்ம வந்து மாடுகளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அந்த வச்ச பொங்கலை வந்து மாடுகளுக்கு கொடுத்து அதுக்கப்புறமா வந்து அதை நம்ம வந்து எடுத்து பொங்கல் வந்து சாப்பிடுவோம். இது வந்து நம்ம மூணாவது நாள் பொங்கல் வந்து நம்ம அந்த மாதிரி கொண்டாடுவோம். நாலாவது நாள் வந்து பார்த்தோம்னா காணும் பொங்கல்னு சொல்லுவோம். காணும் பொங்கல் வந்து பார்த்தோம்னா அதுல அந்த அதோட பேர்லயே வந்து இருக்கு, புதுசா ஒரு விஷயத்த வந்து பாக்குற ஒரு பொங்கல் தான் காணும் பொங்கல். புதுசா ஒரு விஷயம்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் மூணு நாள்ல வந்து பார்த்தோம்னா பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாலாவது நாள்ல இருக்கிற சொந்த பந்தங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸு இல்ல எல்லாருமே ஒன்னா சேர்ந்து புதுசா ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்கோ வேற ஏதாவது ஒரு கோயில் திருவிழாக்கோ இல்லை நம்ம வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாள்ல தான் அந்த உழவர் திருநாளும் பிளஸ் காணும் பொங்கல் ரெண்டும் ஒன்றா தான் வரும். அந்த நாள்ல வந்து அவங்க இந்த மாதிரி விளையாட்டு விளையாட்டு போட்டி இதெல்லாம் வந்து நடத்துவாங்க. அந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம விளையாட்டு போட்டிகள் இதெல்லாத்தையும் வந்து கண்டு மகிழ்றதுனால காணும் பொங்கல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா நம்ம இப்ப எப்படி கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கறது ந- நம்ம எந்த லெவல்ல இப்ப கொண்டாடிட்டு இருக்கிறோங்கிறது நம்மளுக்கே தெரியும். ஏன்னா இப்ப எல்லாருமே வந்து வேஷ்டி கட்டுறதுக்கே வந்து பார்த்தோம்னா பாதி பேர்த்துக்கு தெரியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். அதே மாதிரி பானையில பொங்கல் வைக்கிறதுல இருந்து இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம குக்கர்ல பொங்கல் வைக்கிற நிலைக்கு வந்துட்டோம். அதனால இந்த வாட்டி நம்ம எல்லாருமே ஒண்ணா சேர்ந்து ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமா வந்து நம்ம நம்ம ஃபர்ஸ்ட் கொண்டாடின மாதிரி நம்மளுடைய பாரம்பரியத்தை வந்து விட்டு கொடுக்காம தொடர்ந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கும் வந்து கொண்டு போகணும். அதுக்கான மாதிரி நம்ம வந்து இந்த வாட்டி பொங்கல் வந்து கொண்டாடுவோம். பழசு வந்து என்ன மாதிரியான உங்களுக்கு கஷ்டம் எல்லாமே இருந்தாலும் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால நம்மளுக்கு இருக்கிற பழைய பிரச்சனைகள் கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையுமே வந்து தூக்கி போட்டு நம்ம புதுசா வரவேற்கும் விதமா நம்ம வந்து பார்த்தோம்னா பொங்கலை கொண்டாடுவோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.